50,000 super. விட்டாத விட்டாத ஆறு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு சூப்பர் மாடு 50,000.
அப்படியே ஓடி
சூப்பர். ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். விட்டாத விட்டாத தம்பி, கை பிடிக்காத.
ஒரு ஆள் தான்.
மாடு செல்லாது,
472 விட்டு மாட்டார்.
மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார கூட்டிட்டு போய் வாழை பிடிச்சி இழுக்காத, வாழை
அடுத்த மாடு சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ சூப்பர். விட்டாத விட்டாத. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. தம்பி அருமை சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கூடாது,
கே புதியவனா. ஆ ஆ சூப்பர் சூப்பர். அடடா நல்ல பாம்பா பழைய மாதிரி ஆடுது.
வாழை கூடாது.
சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை. தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு. அருமையான மாடா அருமையான மாடா. நெருக்கி இருக்குது நெருக்கி இருக்குது. Super super. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மதுரை மாவட்டம் செக்காரன் கே புதியவனா. கல்யாணம் ஐயப்பன் மாடு ரெட்ரோஸ் சித்தத்தா.
வீரர்கள் யாரும் மாட்டை பிடிக்கலன்னா இந்த பேச்சு மாத்திடுவோம்.
சரியான புடிச்சு பாரு, சரியான புடிச்சு பாரு.
பின்னாடி போ. ஆரஞ்சு
தம்பி குடிக்க ஆரம்பிக்க குடிக்க ஆரம்பிக்கா குடிக்க ஆரம்பிக்கா குடிக்க ஆரம்பிக்கா.
ஜீன்ஸ் வெளியில போப்பா, அந்த வெளியில போ. நீ அந்த சீட்டு வெளியில முன்னாடி போ, முன்னாடி போ, அப்படியே முன்னாடி போ, முன்னாடி.
அண்ணா அண்ணா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு மாடு வெற்றி பெற்றது.
Very good. மாட்டை கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ,
மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிவர்த்தனை ஆரியமா இருப்பார். ருத்ரன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிக்கலன்னா இந்த பேச்சை மாத்திடுவோம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கூட்டிட்டு
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாவீரர்
அரு அரு அரு. யார் வருது யார் வருது?
மாவீரர் மாவீரர் பிரியா சேகர் திருச்சி மாவீரர் பிரியா சேகர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அரு அரு. மாடு வெற்றி பெற்றது. குரல் மேலாக கண்டதன் சிங்கம் சீம முரசு என்ற. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அரு அரு. தொட்டு பாரு தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர். அருமை அருமையா சூப்பர் தம்பி. அருமை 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 அருமை. தொட்டு பாருங்க தொட்டு பாருங்க. புடிச்சு பாருங்க புடிச்சு பாருங்க. Super super super. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வடமதுரை திருச்சி வட்டம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வேடிக்கை இருக்குயா?
ஜல்லிக்கட்டு நாயகன் சோமராம
சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்கார
சூப்பர் சூப்பர். அருமை அருமை. வேடிக்கை சோழ ஆனந்தமா இருப்பா தம்பி.
அருமையான மாடு.
பின்னாடி போ. மாட்டுக்காரன் பின்னாடி போ. மாட்டுக்காரன் பரிசு கிடையாது. மாட்டுக்காரன் பின்னாடி போனா பரிசு கிடையாது. மாட்டை அப்படியே கூட்டிட்டு போயிரு.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
வந்த செலவுக்கு அப்படியே கூட்டிட்டு போய் டீ சாப்பிட்டு போயிட்டு
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? சாரியால பிடிக்கிறியா?
நம்மளை கவுண்ட் பண்ணுங்க.
பிடிச்சு பாக்குறியா? தொட்டு பாக்குறியா? கட்டி பாக்குறியா?
அருமையான மாடு நோட் பண்ணிக்கங்க. இந்த மாட்டை நோட் பண்ணிக்கோ.
நம்ம கொடுங்க.
அருமையான மாடு மாடு நோட் பண்ணிக்க.
டைம்
நோட் பண்ணியாச்சு. சூப்பர். திருச்சி மாவட்டம் சோழவரம் ஆனந்த மாடு தம்பி. வேடிக்கை இருக்குது தம்பி. ஒரு ஆள் பிடி.
ரொம்ப நேரம் பண்ணாதீங்க.
மாட்டுக்கார மாட்டுக்கார வராத. திருச்சி மாவட்டம்
தம்பி அண்ணே மாடு
தம்பி மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் வெற்றி பெற்று தம்பி. சோழர் ஆனந்த மாடு வெற்றி பெற்று.
மாட்டை கூட்டிட்டு போ.
அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றுப்பா.
மாட்டை கூட்டிட்டு போ.
திருச்சி மாவட்டம் சோமராபுரம் ஆனந்த மாடு வெற்றி பெற்றுப்பா.
மாட்டை கூட்டிட்டு போ.
ஆளை தூக்கியா?
மாட்டை கூட்டிட்டு போப்பா. டைம் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சதுன்னா
அரக்கன் மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றுப்பா. மாடு கையில போங்க. மாட்டுக்காரங்க கையில போங்க. மாட்டுக்காரங்க கையில போடு.
திருச்சி மாவட்டம் முடிக்கப்பட்டு வேலன் செந்தில் மாடுப்பா.
மாட்டை கூட்டிட்டு போங்கண்ணா.
அடை கவுர் பண்ணுங்க.
அடிபட்டவனுக்கு காயப்பட்டவனுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ. போப்பா, வெளியில கூட்டிட்டு போ அவனை. அவனை தூக்கிட்டு போய் விழா கமிட்டியினர் வாங்க. விழா கமிட்டியினர்,
ஏப்பா முதல்ல ஆம்புலன்ஸ் இது யாரு விழா கமிட்டி அவங்க எடுத்துட்டு போங்க.
விழா கமிட்டியினர் அவனை கூட்டிட்டு போங்க.
அந்த தம்பியை கூட்டிட்டு போங்க.
அவனை கூட்டிட்டு போங்க. 2000 பேர்
முன்னூத்தூர் மாடுபிடி வீரர் ஏ அருண் சர்வ வந்த காலை வீரத்தரசு முத்துமாரி மாடுப்பா. அசுரன் மாடு
தலைவா வந்துட்டியா? இன்னைக்கு ஸ்கூல் கிட்ட தமிழ்நாட்டுல எங்க ஜல்லிக்கட்டு நீங்க இருக்க. அதே அப்பா
தஞ்சாவூர் மாவட்டம் தம்பி ஆளுங்க பாத்துறியா? ஆளுங்க பாத்துறியா? தஞ்சாவூர் மாவட்டம் வண்ணம் தேர்ந்து உதயம் இருப்பா.
பண்ணுங்க.
மாட்டுக்காரங்க ஏ ஆட்டோ போடியா தம்பி?
வெளியில அனுப்பி விடுங்க.
என்ன ஆட்டோ போட்டு
தஞ்சாவூர்
ரைட்டு.
தஞ்சாவூர் மாவட்டம் வண்ணம் தேர்ந்து உதயம் வருது. பட்டுப்பார் பட்டுப்பார். சரியான சரியான.
வெளியே
ஆஹா தம்பி உள்ளுக்குள்ளே ஆட்டம் அமர்த்தக்கூடாது.
கீழே கீழே போடியா, கீழே.
நோக்கிடா நோக்கிடா. அடடா, சண்டால் சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு.
மாட்டுக்காரன்
மாட்டுக்கார பின்னாடி போயிரு, மாட்டுக்கார பின்னாடி போயிருப்பா.
மாட்டுக்காரன் உள்ள வராத.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்ல பேர் மாவட்டம்.
மாடு
சூப்பர் தம்பி, அருமையான மாடு.
எதையும் வீசாத வீசாத. டைம் கொடுத்து அனௌன்ஸ் பண்ணிட்டு மாட்டு பரிசு.
தம்பி
அருமையான மாடியா. புகழ்பெற்ற வல்லம் டேவிட் மாடு. வல்லம் டேவிட் மாடு. வல்லம் டேவிட் உடையார் மாடு.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிட்டு போங்க.
ஏ வாரியா அதுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கரியம்பட்டி
மாட்டின் பேர் மாடு தம்பி.
அந்த மாடு பிரைஸ் கொடுத்துறேன். அந்த உள்ள மாடு பிரைஸ் கொடுத்துருங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாடு பிரைஸ் கொடுத்துருங்க.
மாட்டுக்காரன் கூட்டிட்டு போப்பா. மாட்டுக்காரன் மாட்டை கூட்டிட்டு போ.
தம்பி மாடுகள் பின்னாடி போயிடலாம், மாடுகள் பின்னாடி போயிரு.
மாடு யாருது?
மாட்டுக்காரன் கொஞ்சம் வந்து மாடை கூட்டிட்டு போப்பா.
மாடு யாருப்பா? மாட்டுக்கார யாரு? ஏ மாட்டுக்கார யாரு?
ஜிஎம் காமேஸ்வரன் மாடு, ஜிஎம் காமேஸ்வரன் சண்டியப்பா.
ஏ தம்பி, ஏ
ஜிஎம் காமேஸ்வரன் மாடு சண்டியர். ஆ ஆ சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
முதல்ல இந்த மாட்டை அனுப்பிச்சிட்டு அப்புறம் வண்டி மாட்டை விடுங்க.
மாட்டை கொஞ்சம் கூட்டி.
ஏஎஸ்பி சார் சொல்றாங்க, மாடை பிடிச்சிட்டு பண்ணாலும் அவுத்து சொல்றாங்க.
விழா கமிட்டியினர் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அன்வான்ட் பர்சனை இறக்கி விடுங்க. ஸ்டேஜில் இருந்து மற்றவங்களை இறக்கி விடுங்க. மாடை கொஞ்சம் சேஸ் பண்ணி கூட்டிட்டு போப்பா. மாடை கூட்டிட்டு போ உரிமையாளர். இது வந்து மாடை வந்து உரிமையாளர்
ஏ தம்பி, அந்த துண்டு வீசிட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஒண்ணு இறங்கி மாட்டை பிடி, இல்ல நான் ஓடிடு வெளியில போ. சும்மா அங்க ரெண்டு கையை காட்டிட்டு மாட்டை விளையாட்டு காட்டிட்டு இருக்கியா நீ? அந்த மண்டையில ரெண்டு கொட்டு கொட்டுங்க அவனுங்கள.
அப்பா எவ்வளவு பேருப்பா உள்ள வந்தீங்க? இவ்வளவு பேர் ஒரு மாட்டுக்கு வந்தீங்கல்ல, மாடை சேஸ் பண்ணி கூட்டிட்டு போப்பா.
ராமேஸ்வரம் உலகமுடைய கார்த்தி. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அருமை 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 அருமை.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. நோர்குலா நோர்குலா நோர்குலா. தம்பி மேல இருக்கு, நிக்க மேல இருக்கியா?
மாட்டுக்காரன் உள்ள வராத.
Super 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 super.
ஏ அருமையான மாடியா.
தஞ்சாவூர்
அருமையான மாடு, சூப்பர்.
போதும், டைம் டவுன் கொடுங்க. டைம் ஆச்சு, டைம் ஆகிட்டே இருக்கு. டைம் டவுன் கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
Very good, very good.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன் வெளி மாட்டை கூட்டிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வெரி குட். உனக்கு மாடுக்கு பரிசு கிடைச்சிருச்சு.
அண்ணா, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கூட்டிட்டு போ. மக்களை காயப்படுத்தாதே. போறோம்.
தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
கூட்டிட்டு போ. பிடிக்காத. கூட்டிட்டு போ.
கவர் போட்டுருங்க, கவர் போட்டுருங்க. இந்த அடுத்த சீட்டு பண்ணுங்க.
மாட்டை கூட்டிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா.
அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் புகழ்பெற்ற பாஸ்கர் மாடுதான்.
மாட்டு உரிமையாளர் போ.
புதுக்கோட்டை புகழ் ஆனநகர் பாஸ்கர் மாடு.
மாடு தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் தேர் உடைய கொண்ட மாடுப்பா. பாஸ்கரோட மாடு தொட்டு பார்த்து. ஆனா இந்த மாடு
புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடு. தஞ்சாவூர் புகழ் வல்லம் தேவிக்குடிய சர்வ மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடுதான்.
வல்லம் தேர் உடைய
வல்லம் டேவிட் உடையார் மாடு. தொட்டுப்பார், ஊசிப்பார், ஊசிப்பார், புடி, ஒரே புடி, சார்ஜர் தொட்டுப்பார்.
கட்டுப்பா ஓடிப்பா அண்ணா, கார்த்திகை மாடு மாடு கவுரு போடுறேன்.
அண்ணே அண்ணே, ராசாபட்டி கார்த்தியனே, மாட்டை கை போடுங்க.
போட்டுருங்க.
எப்பா கயிறு போட்டு
கொஞ்சம் கை போட எல்லா மாடும் உட்காருங்க. கார்த்தியனே, கார்த்தியனே, மேல ஏறாதீங்க, மாடு கையில போடுங்க.
மாட்டுக்கு மாடு முட்டும்.
அண்ணா அண்ணா, இந்த மாடு கூட சேர்ந்து போயிருங்க. மாடு அவுத்துருங்க. இந்த ஒரு மாடு அவுத்துருங்க.
கையில போட்டு ஓடி போனே.
கூட்டிட்டு போப்பா, கூட்டிட்டு போப்பா.
அப்படிங்களா
அற்புதமா கயிறு போட்டு.
மாட்டை பிடிச்சு போங்க. இன்னும் மாடு நிறைய இருக்கு. கார்த்தியனே, மாட்டை பிடிங்க.
எப்பா கூட்டிட்டு போயா.
சார்? அந்த வண்டி ஒண்ணு உள்ள வரட்டும் சார். அந்த அமரா வண்டி உள்ள வரட்டும் வாங்க.
ஒரு மாடு
அண்ணா, மாடு உட்கார தயவு செய்து மாடு உட்கார சார். வண்டி உள்ள வரட்டும்
மாட்டை சேஸ் பண்ணுப்பா.
சார். வண்டி உள்ள
அடுத்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடு.
மாட்டு
தஞ்சை புகழ் வல்லம்
சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. Super super.
ரெண்டு பேரும் அண்ணன்
வல்லம் தேடுடைய சேர்ந்த மாட்டா. தொட்டு போரு, தொட்டு போரு. வல்லம் தேடுடைய சேர்ந்த மாதிரி புதுக்கோட்டை பாஸ்கர் மாட்டது.
புதுக்கோட்டை ஆனநகர் பாஸ்கர் மாடு. புதுக்கோட்டை ஆனநகர் பாஸ்கர் மாடுப்பா. புதுக்கோட்டை புகழ் ஆனநகர் பாஸ்கர் மாடு. வல்லம்
டவுன்
தஞ்சை மாவட்டம் வல்லம் டேவிட் உடல் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடுப்பா.
டவுன் கொடுங்க. போதும் போதும்.
மாடு வெற்றி பெற்றுப்பா.
அண்ணே, ரெண்டு மாடுமே வெற்றி பெற்று கவுரு போட்டுருங்க.
கூட்டிட்டு போப்பா, கூட்டிட்டு போப்பா. அண்ணன் தம்பியை கூட்டிட்டு போ.
ரெண்டு மாடுமே கை போடுங்க.
ரெண்டு பேரையும் கூட்டிட்டு
அடுத்த மாடு மலேசியா தத்து தாராஜ்.
அண்ணன் தம்பியை கூட்டிட்டு போ.
மலேசியா லத்து.
காயப்பட்ட நபர் ஆஹா சூப்பர் சூப்பர்
சூப்பர் மாடு.
சூப்பர் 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 அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது தம்பி. தம்பி
மாட்டு உரிமையாளர்
சூப்பர் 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 அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது தம்பி.
கிடையாது. இவ்வளவு பேர் வந்தீங்கன்னா அப்புறம் பரிசு கிடையாது பாத்துக்க. சும்மா தேவையில்லாம வந்து
அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது தம்பி.
கொடுங்க.
சமயபுரம் மீண்டும் மனோ மாடுதான்.
மாட்டுக்கான பரிசு கொடுங்க.
சூப்பர் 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 அருமை விட்டுறாத விட்டுறாத தம்பி. சூப்பர் அருமையான மாடு. சூப்பர் விட்டுற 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 மாடு
கொடுங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது தம்பி.
கிளப்பி விடுங்க. மத்தவங்க வெளியில போ தம்பி.
பாப்பா
சூப்பர் அரே அப்பா மாவீரர் ஆடை முருகேசன் தம்பி அரசு மரியா சூப்பர் சூப்பர் அருமை விட்டுறாத தம்பி. சூப்பர் அருமையான
கயிறு ஊத்துடு, கயிறு ஊத்துடு.
மாடு வெற்றி பெற்றது தம்பி. தம்பி சூப்பர் சூப்பர் தம்பி அருமை விட்டுறாத விட்டுற அருமையான மாடு. சூப்பர் தம்பி. மாடு மாடு பெருமை செந்தார கூட்ட நினைவாக சூப்பர் ரொம்ப பிடிக்காது தம்பி.
Very good, very good, very good.
மாடு புரிமாட்டியா வாயா.
441.
மாடு வெற்றி பெற்றது தம்பி.
எப்பா இந்த மாடை கூட்டிட்டு போங்கப்பா.
அஞ்சூரோடு பாலாது மதுரை. ரொம்ப பிடிக்காது.
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
ஒரே ஆளு,
மாடு வெற்றி பெற்றது.
குடி திருப்பி
ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு
ஒரு பாரு பார்த்து போலாம். சூப்பர் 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 தம்பி சூப்பர் விட்டு விட்டு அருமையான சூப்பர்.
ஒரு ஆள் மட்டும் புடி, ஒரே ஆள் புடி.
என்ன ஒரு மாடு புரிமாட்டியா வாயா.
மாடு வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
மாடு புரிமாட்டியா.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க விழா கமிட்டி.
மாடு வெற்றி மாடு
மனோஜ் சார்பாக செட்டு.
சூப்பர்
அருமையான மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாடை கூட்டிட்டு போ.
அண்ணா இவர்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கள்ளக்குடி தலைவர் பார்ப்பது சார் விட்டுறாங்க.
அடுத்த மாடு
அருமையான பிடி தம்பி. மாடு புரிமாடு வாயா.
அடுத்த மாட்டை அறுத்து விடு, அடுத்த மாட்டை அறுத்து விடு.
அடுத்து லால்குடி
தளபதி காசு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ.
வெட்டமலை ஒண்டி வரும் மாடு மாடு வெற்றி பெற்றது. ஆடுற பார்த்துக்கோ. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது தம்பி.
விழா கமிட்டி மற்றவங்களை எல்லாம் வெளியே அனுப்புங்க. விழா கமிட்டி
கொக்கி குரூப்ஸ் மணிவேல் அவர்கள் மாடியா. ஆஹா தம்பி ஒரு ஆள் தான் விட்டுறாத விட்டுறாத.
ஒரு ஆள் பிடி.
அருமையான பிடி மாடு புரிமாடு வாயா. தம்பி ஓடியா.
வா வா. மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஏ வெளியே போறியா? பரிசு ஆஹா சூப்பர்.
கருப்பு
காயப்பட்ட நபரை கூட்டிட்டு போகிறது 487.
மாடு தம்பி ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருப்பா
பரிசு கொடுங்க. 487க்கு பரிசு.
புள்ளப்பாடு கரும்பு மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி.
Very good, very good.
தம்பி.
சமயபுரம் காத்தமுத்து மாடு அழகு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. தாண்டவத்தை பார்க்கிறீங்களா? சூப்பர். மாடு வெற்றி பெற்ற தம்பி. சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது ராஜேஷ் மாடு மாசியா சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிறுகரைப்பு முத்தமிழ் செல்வன் முத்திய பைனான்ஸ் மாடியா 50,000 மாடுகள் கொடுத்துருக்காங்க பணம். ஜிவிஎஸ் மாடியா சிறுகரைப்பு முத்து செல்வன் சிங்கப்பூர் ஏஜென்ட் முத்திய பைனான்ஸ் மாடியா 50,000.
மாட்டுக்காரன்
மாடுகள் பேரு தம்பி, மாடுகள் பின்னாடி போயா.
மாட்டுக்காரர் பின்னால போகலைன்னா அனௌன்ஸ் பண்ண
தாண்டப்பாடு ஜிவிஎஸ் மாடியா சிறுகரைப்பு முத்தமிழ் செல்வன் சிங்கப்பூர் ஏஜென்ட் முத்திய பைனான்ஸ் மாடியா 50,000. சரியாக பிடிச்சு 50,000 தம்பி, 50,000.
போ, பின்னாடி போ.
முத்துச்செல்வன் முத்திய பைனான்ஸ் மாடியா. சூப்பர். முத்திய முத்திய ஆறு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு சூப்பர் மாடு சூப்பர். 50,000 சார் சார் கொடுத்துருக்கேன் தம்பி, இது வாங்கிக்கோ.
எப்பா கொஞ்சம் சீக்கிரம் வெறும் விழா கமிட்டி கொஞ்சம் கவனிங்க.
கள்ளக்குடி கருப்பு மாடியா, கள்ளக்குடி கருப்பு மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி 156 மாடு தான், 157 தான்.
கள்ளக்குடி மாட்டு மன்ற விளையாட்டு செயலாளர் வக்கீல் விஏ செயலாளர் பிடிச்சிட்டாங்க. ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டியில ஒரு 2 பேரை மாட்டை அறுத்து விடுற
சூப்பர் சூப்பர்.
தனிநபர் வேலை செஞ்சா விழா நிறைவடையாது.
மாடு வெற்றி பெற்றது.
உங்க
மூணு மாடியா சூப்பர். தம்பி கொண்டு பிடிச்சு பிடிச்சாங்க. மாடு வெற்றி பெற்றது. ஆ சூப்பர். மாடு வெற்றி பெற்றுட்டா.
அந்த ரெட் டிஷர்ட்
சீக்கிரம் அனுப்புங்க.
அண்ணா ஸ்ட்ரா ஸ்ட்ரா அண்ணா ஸ்ட்ரா பாருங்க. சூப்பர் சூப்பர். ஆ ஆஹா சூப்பர். அருமை அருமை.
மாடு வருது, மாடு வருது.
மேகு மேகு மேகு. சூப்பர் சூப்பர். விட்டு சூப்பர் தம்பி, போட்டு போடு போட்டு போடு. ஆடா யார் வருது? அடே அப்பா தம்பி, கவுருல ஆட்டோல கால் வாங்கி கொண்டது.
டிஷர்ட் மாத்தக்கூடாது, டிஷர்ட் மாத்தக்கூடாது, டிஷர்ட் மாத்தக்கூடாது.
பேர்கள் கீழே இருக்குது, பேர்கள் கீழே இருக்குது, பேர்கள் கீழே இருக்குது.
டிஷர்ட் மாத்தினா வெளியே அனுப்பிடுங்க. டிஷர்ட் மாத்தினா வெளியே அனுப்பிடுங்க.
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்க
டிஷர்ட் மாத்த
சூப்பர் சூப்பர். அருமை அருமை. அழகப்ப தம்பி, கவுரே பேசுவா.
மாட்டை அனுப்பி விடுங்க,
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு பரிசான சைக்கிள்.
மாட்டை அனுப்பி விடுங்க, மாட்டை அனுப்பி விடு. டிஷர்ட் மாத்தக்கூடாது யாரும், பாத்துக்க. டிஷர்ட் யாரு போட்டுருக்காங்களோ
அரியலூர் மாவட்டம் தந்தை சங்கம் தலகிராமம் தூக்குறை பாக்கியராஜ் மாடு.
பரிசு 423க்கு கொடுக்கணும்.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
எல்லாம் வெளியில போங்க.
சூப்பர் அருமை அருமை அருமை.
ஆளுங்கெல்லாம் வெளியே அனுப்பி விடுங்க. வெரி குட், வெரி குட்.
மாடு இல்ல பிடி
பிடி மாடு.
தம்பி. ஒரு பேட்ச் முடிஞ்சா விடுங்க, அடுத்த பேட்ச் விடுங்க.
சூப்பர் சூப்பர்.
அந்த.